விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். சல்மான் கானை கொலை செய்ய திட்டமிட்ட கும்பல் இலங்கைக்கு தப்பி வர இருந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பிரபல நடிகர் சல்மான் கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பி செல்வதற்கு குழு ஒன்று திட்டமிட்டுள்ளமை குறித்து இந்திய காவல்துறையினர் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். குறித்த குழு பாகிஸ்தானிலிருந்து கொண்டுவரப்பட்ட AK-47 மற்றும் M16 ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி சல்மான் கானை கொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த குழுவிற்கு 60 முதல் 70 பேர் ஆதரவு அளித்துள்ளதாக மும்பை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி சல்மான் கானின் வீட்டிற்கு வெளியே உந்துருளியில் வந்த இருவர் துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகளுக்கான விடுமுறை குறித்து புதிய அறிவித்தல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல மாவட்டங்கள் மற்றும் சில பிரதேசங்களில் உள்ள அரச பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனைய மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் வழமை போன்று பாடசாலைகளை நடத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி அமைச்சின் ஊடக செயலாளர் HD Kushan Sameera அறிக்கை ஒன்றில் இதனை தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய ரத்னபுரி, கேகாலை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் ஹோமாகம பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. அத்தோடு நிலவும் சீரற்ற காலநிலையினால் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை மற்றும் நாளை மறுதினம் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த தகவலை தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்திருக்கிறார். தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 1,92,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அத்தோடு 22 கேரட் தங்கம் 1,77,600 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 24,000 ரூபாவாகவும், 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 22,200 ரூபாவாகவும் பதிவாகியிருக்கிறது. இதனிடையே வெள்ளி ஒரு கிராமின் விலை 400 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.